வணக்கம். சினிமா நேரத்துக்காக சங்கரமூர்த்தி. தக் லைஃப். எல்லாருமே இந்த படத்தை ட்ரால் பண்ணுறாங்க. ட்ரால் பண்ணுறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு தெரியலை. இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் வந்து கதையாக இருக்கட்டும், திரைக்கதையாக இருக்கட்டும், பார்த்து பார்த்து தான் பண்ணியிருக்காங்க. இவங்க சாதாரணமாக வந்து ஒரு சின்ன ஒரு கேரக்டரை வச்சுக்கிட்டு ட்ரால் பண்ணுறது தவறாக தெரியுது. கதைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கமல் சார் வந்து ஒரு ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஒரு மீட்டிங் நடக்குது ரெண்டு டானுக்குள்ளே. அந்த டானுக்குள்ளே மீட்டிங் நடக்கும்போது அந்த மீட்டிங் வர வச்சு ஒரு கொல்ல பார்த்துருக்காங்கங்கிறது அவங்களுக்கு தெரியலை. கமலுக்கு லைட்டாக சந்தேகம் இருக்குது, எதுக்காக இங்கே வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சுற்றி வளைச்சி போலீஸ் விடும்போது நாசர் வந்து துப்பாக்கி எடுத்து ஒரு பேப்பர் போடுறவரை சுட்டுறாரு. சுட்டால் அவர் இறந்துடுறாரு. கமலுக்கு அது பிடிக்கல, இது ஏன் அப்படின்றதுக்குள்ளே இல்லை அப்படின்னு மழுப்பிடுறாரு. சரி தம்பி செஞ்சிட்டான் என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு வெளியே வர்றாரு. வெளியே வந்து ஒரு பையன் வந்து அழுதுக்கு நிற்கிறான். அந்த பையனை தோளில் போட்டுட்டு கிளம்புறாரு. அவன் சந்திரா சந்திரான்னு கத்திக்கிட்டு அவன் வந்துக்கிட்டே இருக்கான். வெளியே வர்றாரு. அவனை வச்சு வெளியே வந்துடுறாரு. அந்த போலீஸ் எல்லாம் தாண்டி வந்து வெளியே தப்பிச்சு வந்துடுறாரு. அப்போ கமலுக்குள்ளே சக்திவேலுங்கிற அந்த கேரக்டருக்குள்ளே நம்ம இந்த பையன் தான் நம்மளை காப்பாற்றினா இவனை கூட வச்சுக்கணும்னு சொல்லி அவனை வளர்த்துட்டு வர்றாரு. அப்போ அவனுக்கு அவன்கிட்ட கேட்கும்போது, என் தங்கச்சி எங்கள் அப்பா இவர் தான் இறந்துட்டார், எங்கள் தங்கச்சி வந்து தொலைஞ்சு போயிட்டா அப்படின்னா, அவன் தங்கச்சி பேர் என்னங்க சந்திரா, சரின்னு சொல்லி அப்படி கதை போய்கிட்டே இருக்குது. அதுக்கு பிறகு அவர் சந்திரா போகிற இடத்துலலாம் சந்திராவை தேடிக்கிட்டு இருக்காரு. இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. எல்லாருமே வளர்ந்து பெரியவங்களாகிறாங்க. பட் எதுனாலும் வந்து சிம்புவே நீயே பார்த்துக்கோ நீயே பார்த்துங்கும்போது அங்கே ஒரு டாமினேஷன் உருவாகுது, இங்கே ஈகோ ஒரு உருவாகுது. அப்போ என்ன பண்ணுறாங்க, யார் தலைவன், அடுத்த தலைவன் அப்படிங்கும்போது அடுத்து சிம்பு தலைவனாக வர்றது, சிம்புவை விடவும் முடியலை. அப்போ எல்லோரும் சேர்ந்து என்ன பண்ணுறாங்க, கமலை தூக்கிட்டால் நம்ம பெரிய ஆளாயிடலாம் அப்படிங்கிறதுக்காக சிம்புட்ட போய் உன்னை கொன்னது வந்து உங்கள் அப்பாவை கொன்னது கமல் தான் அப்படின்னு சொல்லவும் அவர் வந்து வருத்தப்படுறாரு. இன் இன்னொரு பக்கம் வந்து கமல் வந்து தேடிக்கிட்டே இருக்கார் சந்திராவை. அப்போது திரிசா கிடைக்கிறாங்க. திரிசா இல்லை சந்திரானா தான் நீங்கள் வந்து கூப்பிட்டு போவீங்களா அப்படின்னு கேட்கும்போது இல்லை, அது ஒரு இலகிய மனத்தோடு அவர் கூப்பிட்டு வந்துடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்ன நடந்துச்சுங்க தான் கதை. கதை இந்த கதையில் வந்து எங்கேயுமே வந்து ஒரு தவறான விஷயமோ அல்லது சொதப்பலோ எதுவுமே எல்லாம் கிடையாது. நல்லா தான் இருக்குது படம். ஃபஸ்ட்டு ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் அந்த காட்சிகள்லாம் வந்து ஏஐயில் பண்ணியிருப்பாங்க. ஒரு நல்ல ஒரு டெக்னிக்கல் முன்னேற்றம் தான். அதுக்கு அதுக்கு பிறகு வர காட்சிகள் எல்லாமே வந்து ஒரு ஆங்கில படத்துக்கு நிகராக தான் இருக்குது. தவறுன்னா நம்ம பாரம்பரியத்துக்கு வராத ஒரு செயல் அப்படின்னு சொல்கிறாங்க திரிசாவை. இது ஒரு ரவுடியோட கதை, ஒரு தக். அந்த ரவுடி வந்து அவன் லைஃப்பில் என்னென்ன நடக்குங்கிறத தான் காட்டுறாங்க. அந்த ரவுடி வந்து ஒரு பொம்பளையை வச்சுருந்தான் அப்படிங்கிறது ஒரு பேச்சு கிடையாது. அதை போய் சிம்பு வந்து எடுத்துக்கிட்டாருங்கிற அந்த ஒரு சின்ன ஒரு உறுத்தல் இருக்குது. ஒரு வேளை உறுத்தலாக இருக்குது அப்படிங்கும்போது இந்த காட்சிகளை நீக்கி இருந்திருக்கலாம். பட்டு கதை ஓட்டத்தில் நீங்கள் கதையை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அதெல்லாம் மறந்துடுவீங்க. அடுத்து அந்த படத்தில் அவர் என்ன சொல்ல வந்திருக்காங்கன்னா, ஒரு ரவுடி வளர்க்குற ஒரு பையன் கடைசி இறந்து போயிடுறான். ஒரு போலீஸ் அதிகாரி எடுத்து வளர்க்குற பொண்ணு, அந்த போலீஸ் அதிகாரி எடுத்து வளர்த்த பொண்ணு டாக்டர் ஆயிடுது. இவர் வந்து சிம்பு வந்து அண்ணன், சந்திரா வந்து தங்கச்சி, அவள் டாக்டர் ஆயிடுறாங்க. என்ன சொல்ல, அதே மாதிரி சக்திவேலுங்கிற நல்லவன் எல்லா சூழ்நிலையும் நல்லவனாக இருக்கான். அவன் எங்கே போனாலும் நல்லவனாக தான் இருக்கான். எதுக்கு அவனுக்குள்ள ஒரு தர்மம் ஒரு நியாயம் வச்சுக்கிட்டு வாழ்கிறான் அப்படிங்கிற ஒரு கதை. ஒரு ஹீரோ, நீ கெட்டவனாக இருந்தாலுமே அவனுக்குள்ள ஒரு நல்ல ஒரு பாதையை வச்சுக்கோ அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட் இருக்குது. இந்த இந்த கதையிலேயோ திரைக்கதையிலையோ எங்கேயுமே பிசுறு கிடையாது. சொல்ல வந்த கருத்துக்களை அவங்க சொல்லியிருக்காங்க. ஒரு படம் எப்படி இருக்கணுமோ, டெக்னிக்கலாக என்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணியிருக்காங்க. அப்படியே திரைக்கதை, கதை, வசனம் அப்படின்னு சொல்லி எல்லாமே அழகாக தான் இருக்குது. திரிசாவோட காட்சிகள் உறுத்தலாக இருக்குது, அதை ஒத்துக்க தான் வேணும். ஏன்னா அந்த காட்சிகள் வந்து நீக்கியிருக்கலாம். ரெண்டு எவ்வளவோ எடிட் பண்ணும்போது இவங்களை வந்து காப்பாற்றினதோடு அப்படியே விட்டுட்டு, இல்லை திரிசாவுக்கு வந்து வேறு ஏதாவது வேலை வாங்கி கொடுத்த மாதிரி கொடுத்துருக்கலாம். அந்த ஒரு இடத்துல வந்து தப்பு பண்ணியிருக்காங்க. மற்றபடி படத்தில் வந்து எங்கேயுமே வந்து குறைகளோ எதுவுமே கிடையாது. பார்க்கலாம். தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸ் நீங்கள் உட்காந்து ஓடிடியில் பார்க்குறதோ அல்லது டிவிடியில் பார்க்குறதோ இல்லை டிவியில் பார்க்குறதோ எந்த திரைப்படமாக இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஒரு மகிழ்ச்சியோ ஒரு சந்தோஷத்தையோ தராது. ஒரு திரையரங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை மணி நேரம் உள்ளே போயிட்டீங்கன்னா உங்கள் லைஃபு மைண்டோட ஸ்ட்ரெஸ்ஸிங் பூரா போயிடும். ரொம்ப ஃப்ரெஷ் ரெஃப்ரெஷ் ஆகும். நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு படம் போ பார்த்துட்டு வந்து வெளியே வந்தீங்கன்னா இந்த மனசில் அந்த பழச பழசெல்லாம் நம்ம மறந்துடும். ஏன்னா நம்ம மனம் இருக்கே, அது எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கக்கூடிய ஒரு மோசமான கம்ப்யூட்டர், எல்லாத்தையுமே காப்பி பண்ணி வச்சுக்கிறோம். ஸோ அதை அழிக்கிறதுக்கு இந்த மாதிரி திரைப்படங்கள் பார்க்கும்போது.